வணக்கம், இது thamizham வலையொலி. நான் உங்கள் senthilnathan. இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு கம்யூனிஸ்டுகளினுடைய அறிவாலய அடிமைத்தனம் குறித்தும் அதே கம்யூனிஸ்டுகள் திரைமறைவில் செய்கின்ற கரசேவை வேலைகள் குறித்தும் தான் நம்ம பேச இருக்கிறோம். நீங்கள் வந்து அறிவாலய அடிமைத்தனம், அதாவது திராவிட கட்சிகளுக்கு ஆதரவாக தளத்தில் நின்று பேசுவது, அது குறித்து பேசலாம். ஆனால் அதை செய்கின்ற கம்யூனிஸ்டுகள் அதே நேரத்தில் RSS Sangh Parivar அமைப்புகள் செய்கின்ற கரசேவை வேலைகளையும் எப்படி செய்யுது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இது குறித்து தான் நம்ம பேச இருக்கிறோம். இந்தியாவை பொறுத்தவரையும் கம்யூனிஸ்டுகளினுடைய அந்த பாரம்பரியம், அதாவது கடந்த கால வாழ்க்கை முறை, அவர்களுடைய தத்துவார்த்த அணுகுமுறை, போராட்ட களங்கள், இதெல்லாம் ஒரு பெரிய வரலாறு இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் விடுதலை பெற்ற இந்தியாவை காங்கிரஸிற்கு நிகராக சண்டையிட்டு போட்டியிட்டு வெல்லக்கூடிய உயரத்தில் இருந்த ஒரு நிலையில்தான் ஒரு கடந்த கால கம்யூனிஸ்டுகள் இருந்தது. அதன் பிறகு அதனுடைய பொதுத்தன்மை, பொதுவான சிந்தனை எல்லாம் குறைஞ்சு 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 மாநிலத்திற்கென்று ஒரு அணுகுமுறைக்கு வந்துச்சு. அப்புறம் மாநில அளவிலான ஒரு கட்சியாக, அதாவது பேர் வந்து அகில இந்திய கம்யூனிஸ்ட்னு இருக்கும், இந்திய Communist, மார்க்சிஸ்ட் Communist அப்படின்னு பேரெல்லாம் இருக்கும். ஆனால் அதே கம்யூனிஸ்டுகள் வந்து இப்போ தமிழ்நாட்டில் கடைபிடிக்கின்ற அணுகுமுறை, கொள்கை, சித்தாந்தம் இது ஒரு மாதிரியாக இருக்கும். தமிழ்நாட்டை விட்டு பக்கத்து மாநிலமான கேரளாவில் வந்து ஒரு அணுகுமுறை, கேரளாவில் இருக்கிற Communist வந்து தண்ணி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இங்கே இருக்கிற கம்யூனிஸ்டுகளுக்கு தண்ணி வேணுங்கிற மாதிரி ஒரு பேச்சு பேசுவாங்க. ஆனால் இந்த கம்யூனிஸ்டுகள் அந்த கம்யூனிஸ்ட்டை திட்ட மாட்டாங்க, அந்த Communist இந்த கம்யூனிஸ்ட்டை திட்ட மாட்டாங்க. ஆனால் இவங்க ஒரு இந்திய அளவிலான கட்சி. இப்படி தான் வந்து இந்த பழமொழி ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, கழுதை தேஞ்சு கட்டரும்பாயி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி. இப்போ கம்யூனிஸ்டுகளுடைய கதை வந்து கழுதை தேஞ்சு கட்டரும்பாயி அதன் பிறகு வந்து செல்லா காசாகி நிற்கிது. இதுதான் கம்யூனிஸ்டுகளினுடைய வரலாறு. அதேபோல் தமிழ்நாட்டிலேயும் வந்து கம்யூனிஸ்டுகளினுடைய கடந்த கால வாழ்க்கை, அவர்களுடைய போராட்ட அணுகுமுறை, இன்னும் ஜீவானந்தம், கக்கன் போன்ற ஆட்களினுடைய பங்களிப்பு, இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஐயா நல்லகண்ணு அவர்களுடைய நற்மதிப்பு, நட்மதிப்பு, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்றைக்கி வந்து அறிவாலயத்தில் வந்து திராவிட முன்னேற்றக் கழகம் கூட பேச தயங்குகின்ற ஒரு அடிப்படைவாத சிந்தனை அல்லது தனிநபர் துதித்தல் வழிபாடு அல்லது தத்துவார்த்தத்திற்கு எதிரான அணுகுமுறையை கம்யூனிஸ்டுகள் பேச தொடங்கியிருக்காங்க. அதற்கு அதிகபட்சம் அவர்களுடைய விலை என்னென்ன, ஒரு பாராளுமன்ற தொகுதி அந்த தேர்தல்னால் ஒரு சீட்டு, சட்டமன்ற தொகுதி அப்படின்னா குறைந்தபட்சம் 4 சீட்டை கொடுத்து 2 சீட்டு 2 சீட்டாக பிரிச்சுக்கோங்க அப்படின்னு 2 கம்யூனிஸ்டையும் சொல்லுகின்ற போக்கு தான் இந்த தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நாகப்பட்டினம் அது மாதிரி இடத்துல கம்யூனிஸ்டுகளை வந்து எம்பியாக கூட நிறுத்துவாங்க, அது அவங்க வெற்றி பெறுவதற்கான வேலையை செய்வாங்க. இதுதான் தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலையும் கம்யூனிஸ்டுகளினுடைய அஜெண்டா. அதன் பிறகு வந்து தேர்தல் காலத்தில் முன்னாடி எல்லாம் வந்து மக்களிடம் சென்று மக்களினுடைய ஒரு ரூபாய் பணத்தில் கட்சி நடத்தின காலம் போய் இன்றைக்கி நேரடியாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கிட்ட நேரடியாக ஒவ்வொரு உண்டியலாக ஒவ்வொருத்தருவாயாக எங்கே போய் சேர்க்கறது, ஒரே உண்டியலாக நம்ம அறிவாலயத்தில் கொண்டு வச்சிட்டோம்னா அவங்க பார்த்து போடுவாங்க அப்படிங்கிற ஒரு அணுகுமுறைக்கு வந்துருச்சு. ஏன் இப்படி நம்ம பேசுகிறோம், ஏன் இதை இப்படி சொல்லணும்? ஒரு தேர்தல் அரசியலில் நிற்கிற கட்சி, எல்லா கட்சிகளும் கூட்டணி போகும் பொழுது கூட்டணியில் வந்து தலைமை ஏற்று கொண்டு இருக்கின்ற அந்த கட்சியிடமிருந்து தேர்தல் செலவுக்காக காசு வாங்குவது இயற்கை தானே அப்படிங்கிற ஒரு பொது சிந்தனை வந்துருச்சு பார்த்தீங்களா? அந்த பொது சிந்தனையிலும் கூட Communist தத்துவத்திற்கு உட்பட்ட கம்யூனிஸ்டுகள் வந்து இல்லை இல்லை நாங்கள் முதலாளித்துவ அணுகுமுறையை எதிர்க்கிறோம், முதலாளிகளிடம் போய் நாங்கள் ஒரு ரூபாய் கூட காசு வாங்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரு நேர்மையான அணுகுமுறையில் இருந்த காலம் போய் இன்றைக்கி நாங்கள் ஒரு 56 கோடி வந்து தேர்தல் செலவுக்காக வாங்கணும்னு திரு Muththarasan வந்து சொல்லிக்கிற ஒரு நிலைமைக்கு வந்துருச்சு அந்த கஷ்டு. இப்போ ஏன் நான் இதை குறித்து பேசுகிறேன்னா, இப்போ கடந்த நேற்று வந்து திரு Ponmudi அவர்களுக்கு வந்து கடந்த காலத்தில் செய்த ஊழலுக்கு காரணமாக Ponmudi அவர்களுக்கும் Ponmudi மனைவி அவர்களுக்கும் 3 வருட சிறை தண்டனமும் 50 லட்சம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டு தீர்ப்பாயிருச்சு. அது குறித்தெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். ஆனால் இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையிலையும் அவங்களுடைய உடன்பிறப்புகள் என்ன ஒரு நிலைமையில் இருக்கிறாங்கன்னா, Ponmudi அவர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் ஒரு பெரிய ஒற்றுமையெல்லாம் கிடையாது. Ponmudi ங்கிற தனிநபர் வந்து தண்டிக்கப்படுவதால், Ponmudi என்கின்ற ஒரு தனிநபருக்கு தண்டனை வழங்குவதால் ஒட்டுமொத்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் எந்தவித பாதிப்பும் இல்லை. அந்த தண்டனையானது திமுகவினுடைய வளர்ச்சிக்கோ அல்லது திமுகவினுடைய எதிர்கால தேர்தல் அணுகுமுறைக்கோ ஒரு பாதிப்பும் இல்லை அப்படின்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழகம் பேசுது. திராவிட முன்னேற்ற கழகம் பேசுது, தான் கட்சிக்காரன் தண்டிக்கப்பட்டிருக்கிறான், ஊழல் குற்றம் வந்து தான் கட்சி மீது சுமத்தப்பட்டிருக்கு, தண்டனை என்பதன் மூலம் அது நிரூபணமாயிருக்குங்கிறதுனால திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரன் வந்து முந்திக்கிட்டு சொல்கிறான். ஆனால் இந்த கம்யூனிஸ்டுகளுக்கு என்ன பிரச்சனை? கம்யூனிஸ்டுகள் வந்து ஒரு பொதுவான பார்வையில் இருக்க வேண்டியதானே. ஆனால் கம்யூனிஸ்டுகளினுடைய ஒரு முக்கியமான செயல்பாட்டாளர் ஐயா Gopaakrishnan வந்து நேற்று ஒரு பதிவு போட்டிருக்கிறார். நேற்று ஒரு பதிவு என்ன வெளியிட்டிருக்கிறாருன்னா, தண்டனைங்கிறது வந்து நிரந்தரம் இல்லை, இதில் வந்து எதுவும் சரியானதில்லை. அதே போல் அவர்கள் வந்து உச்சநீதிமன்றம் செல்லலாம், அவர்கள் வந்து அந்த தண்டனையிலிருந்து விடுதலை பெறலாம், அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு கட்சியை வந்து பொதுத்தளத்தில் நீதிமன்றத்தினால் தண்டிக்கப்படும் பொழுது, ஒரு கட்சியை சேர்ந்த அமைச்சர் வந்து நீதிமன்றத்தினால் தண்டனைக்கு உட்படுத்தப்படும் பொழுது அந்த கட்சிக்கு எந்த பாதிப்பும் இல்லைங்க, அந்த கட்சிக்கு எந்த பாதிப்பும் இல்லை. மாறாக ஒரு கட்சியை சேர்ந்த அமைச்சர் தண்டிக்கப்பட்டு விட்டார் என்பதற்காக மக்களினுடைய பொது மனநிலையில் வந்து அது ஒரு பெரிய பாதிப்பை உருவாக்காது. யார் பேசுகிறாங்கன்னா Communist கட்சியினுடைய தமிழக தலைவர் திரு Gopaakrishnan வந்து பேசுகிறார். Gopaakrishnan என்ன பேசுகிறாருன்னா இதுதான் பேசுகிறாரு. அதாவது தண்டிக்கப்பட்டிருக்கிறாரு, Ponmudi க்கு வந்து தண்டனை கொடுக்கப்பட்டிருக்குது, இது வந்து தேர்தல் அரசியலை, எதிர்கால பாராளுமன்ற தேர்தலையும் அந்த சீட்டு பரிவர்த்தனைகளையும் அந்த வெற்றியையும் இது பாதிக்குமா என்ற கேள்விக்கு மக்கள் வந்து இதெல்லாம் அங்கே பார்த்துட்டு ஓட்டு போட போகிறாங்க, இதுக்கு மக்களுடைய மனநிலையை வந்து இது ஒரு எந்த புள்ளியிலையும் பாதிக்காது என்று ஒரு Communist கட்சியினுடைய தலைவர் வந்து பேசியிருக்கிறார். அவர் பேசுகிறது கூட இல்லைங்க. அதாவது Communist கட்சியினுடைய தலைமைகள் தேர்தல் நேரத்தில் ஒரு கட்சியை அண்டி பிழைக்க வேண்டிய அவசியம் இருக்குது, அந்த கட்சிக்காக பேச வேண்டிய அவசியம் இருக்குது, தேர்தல் நெருங்கிருச்சு, அதனால அந்த கட்சிக்காக பேசுதுன்னு சொல்லலாம். ஆனால் கம்யூனிச தத்துவத்தை வந்து தன்னுடைய எழுத்துக்களில் வெளிப்படுத்துகின்ற கம்யூனிச எழுத்தாளர்கள், கம்யூனிச நான் வந்து ஒரு பெரிய Communist டு, நான் வந்து கம்யூனிச தத்துவத்தை ஏற்று தான் பொது உடைமை குறித்து பேசுவேன், முதலாளித்துவத்தை எதிர்ப்பேன் அப்படின்னு பேசுகிற பல இணையதள எழுத்தாளர்கள், பல எழுத்தாளர்கள் நேரடியாக திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்க தொடங்கி நிற்கிறாங்க. இது எத்தகைய போக்கு அப்படின்னு சொன்னால், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடிப்படை உறுப்பினர்களாக இருக்கின்ற உடன்பிறப்புகள் கூட செய்ய தயங்குகின்ற வேலையை கம்யூனிஸ்டுகள் தங்களுடைய போர்வையில் நின்ற கம்யூனிச கட்சி என்கின்ற போர்வையில் இருந்து கொண்டு செய்கிறாங்க. இதுக்கு நான் நேற்றே ஒருத்தரை பற்றி பேசினேன். கனகசபை என்கின்றவர் வந்து ஒரு பொது விவாதத்தில், ஒரு காட்சி ஊடகத்தினுடைய பொது விவாதத்தில் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறாரு, இது மக்களின் மனநிலையை பாதிக்காது. மக்கள் வந்து அது ஊழல் கட்சியா, அது தண்டிக்கப்பட்ட கட்சியா, அல்லது தண்டனை பெற்ற அமைச்சரை தாங்கிய கட்சியா, இதெல்லாம் பார்த்து ஓட்டு போடுறதில்ல. அவங்க நேரடியாக 2000 ரூபா காசை கொடுத்துட்டா ஓட்டு போட்டுருவாங்க. அதுதான் சொல்ல வர்றாங்க. அது நேரடியாக சொல்லலை, மறைமுகமாக சொல்கிறாங்க. இது அறிவாலயத்தினுடைய அடிமைத்தனத்திற்கான வேலையை செய்யுது. அது Communist கட்சியை தலைமைகள் மட்டும் செய்யலை, கம்யூனிச எழுத்தாளர்களாக தங்களை பொதுத்தளத்தில் அறிவித்து கொண்ட அறிவுஜீவிகளும் ஓயாமல் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கான முட்டு கொடுக்கின்ற வேலையை ரொம்ப திறம்பட செய்கிறாங்க. அவங்கள வந்து பேர் சொல்லி ஒவ்வொருத்தராக பேர் சொல்லி இவர் இப்படி செஞ்சார், இவர் இப்படி பேசுகிறாரு, இவர் இப்படி பேசுகிறாருன்னு நம்ம சொல்லலை. நீங்கள் பொதுவான மனநிலையை இவர்கள் என்ன புரிஞ்சுக்கிறாங்கன்னா, தண்டனை பெற்ற ஒரு கட்சி, தண்டிக்கப்பட்ட கட்சி அல்லது ஊழல் குற்றம் சுமந்த ஒரு கட்சி பொதுத்தளத்தில் மக்கள் வந்து அதை ஒரு பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. மக்களுக்கு தேவையான பணத்தை கொடுத்துட்டாங்கன்னா அந்த கட்சியை கண்டுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் அவங்களுடைய பதிவு. இன்னொன்று கரசேவையினுடைய வேலை. கரசேவை வேலைன்னா அதாவது நீங்கள் நம்மளை பொறுத்தவரையிலையும் ஆரியம் திராவிடம் ரெண்டும் சேர்ந்து ஒரு வேலையை செய்யும். தமிழர் பண்பாட்டு அரசியலோ அல்லது தமிழர் வரலாறோ அல்லது தனித்தன்மை மிக்க தமிழரினுடைய பண்பாடு ஒரு இடத்துலையும் நிறுவப்பட்டு விடக்கூடாது என்பதற்கு ஒரு வேலை செய்யும். அது மாதிரியான வேலையை தான் கம்யூனிச தத்துவத்தை சுமந்த தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தினுடைய மதிப்புறு தலைவராக இருந்த திரு தமிழ்ச்செல்வன் அவர்கள் செஞ்சுருக்காங்க. இது பழைய செய்தி தான். ஆனால் நம்ம இந்த ஒரு செய்திக்காக இந்த எல்லாம் பேசலாமா வேணாமா அப்படின்னு நம்ம யோசிக்கும் பொழுது தான் இப்போ Ponmudi செய்தி வந்ததே. அப்போ கம்யூனிஸ்டுகள் வந்து ஒரு பக்கம் RSS Sangh Parivar அமைப்புகளுக்கும் சேர்ந்த திராவிடத்திற்கும் வேலை செய்கிறாங்க, திரைமறைவு வேலைகளையும் செய்கிறாங்க. கரசேவை வேலைங்கிறது வந்து திரைமறைவில் செய்கின்ற வேலை, அந்த வேலையையும் செய்கிறாங்க. நேரடியாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு முட்டு கொடுக்குறாங்க. அப்படிங்கிறதுனால இதை சொல்லுவேன். அவர் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இமயமலையிலிருந்து கனகன் விஜயன் இவர்களினுடைய தலையில் தூக்கிட்டு நம்ம இப்போ சேரப்பாட்டன் வந்து கண்ணகி கோயிலை கட்டலை. அந்த கண்ணகி கோயில் சிலையானது இமயமலையிலிருந்து எடுக்கப்பட்ட சிலை கல் இல்லை. ஏன்னா நான் இமயமலை போயிருந்தேன், நான் மிலிட்ரிக்கு வந்து தெரிவாகி போயிருக்கும் பொழுது அங்கே என்னை கொண்டுட்டு போய் விட்டாங்க. அங்கே இருந்த கற்களை எல்லாம் பார்த்து போய் அதை மிதித்து மிதித்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போது வந்து ஒரு கூர்க்கா வந்து நின்னார். கூர்க்கா கிட்ட கேட்டேன், இது தெரியுமா, இந்த கல்லெல்லாம் பார்த்தா எனக்கு ஒரு பெரிய புத்துணர்ச்சி வருது, இந்த புத்துணர்ச்சியின் அடிப்படையில் நான் வந்து இந்த செய்தியானதை நான் பகிர்ந்துக்கிறேன். இங்கேருந்து தான் கல்லை எடுத்துகிட்டு போய் எங்கள் சேர பாட்டன்கள் வந்து கண்ணகிக்கு வந்து கோயில் கட்டினாங்கன்னு நான் சொல்லும் பொழுது அவன் வந்து லூசான்னு கேட்டான். லூசான்னு கேட்டுட்டு இங்கேருந்து நாங்கள் ஒரு அம்மிக்கல் கூட இந்த கல்லுனால் செய்ய முடியல, இது நிலைத்தன்மையற்ற கல், அந்த கல்லை எடுத்துகிட்டு போய் எப்படி சிலை செஞ்சுருக்க முடியும் அப்படின்னு என்னை பார்த்து சிரிக்க ஆரம்பித்தான். அப்போது இது வந்து அதன் பிறகு நான் வந்து ஆரிஜின் ஆஃப் ஹிமாலயன் மவுண்டெயின்ஸ்னெல்லாம் போய் புத்தகத்தை எடுத்து படித்து பார்த்தேன். அது வந்து டெக்டானிக் பிளேட்டோட வந்து ஓரியன்டேஷனில் உருவான இமயமலை, அது முழுக்க முழுக்க செயற்கை மலை. அந்த செயற்கை மலையில் கற்கள் இல்லை, கற்கள் இருந்தாலும் உறுதியானதாக இல்லை, உறுதியான கற்களாக இருந்தாலும் சிலை செய்யும் அளவிற்கு இல்லை அப்படின்னு எல்லாம் பேசியிருந்தார். ஒரு மனிதன், அதாவது ஒரு மனிதனுடைய ஒரு சார்பு சார்ந்த ஒரு சொல்லை சொல்வதற்காக ஒரு மனிதனுடைய 47 வருட உழைப்பையும் அவர்களினுடைய வெளிப்பாடையும் கொச்சைப்படுத்துவதற்கு தயங்காதவர்கள் இந்த கம்யூனிஸ்ட எழுத்தாளர்கள். ஏன்னா சி. கோவிந்தராஜனார் தன்னுடைய வாழ்நாளில் சற்றேறக்குறைய 38 வருடம் சிலப்பதிகாரத்தை படித்து அந்த சிலப்பதிகாரத்தில் சொல்லப்பட்ட காட்சி அமைப்புகள், தடங்கள், வழித்தடங்களை பின்பற்றி போய் கண்ணகி கோட்டம் என்கின்ற இடத்தை கண்டுபிடிச்சதோடு விடலை, அந்த சிலையில் வந்து இருந்த கண்ணகி சிலையில் இருந்த ஒரு கல்லில் உடைந்து கிடந்த ஒரு பாகத்தினுடைய ஒரு ஒரு சில்லையும் எடுத்து, அதே நேரத்தில் இமயமலையில் இருக்கின்ற கல்லின் ஒருடைய சில்ல ஒரு உடைந்த பாகத்தையும் எடுத்து ரெண்டையுமே கனிம ஆய்விற்கு உட்படுத்தி இரண்டு கல்லிற்கும் சற்றேறக்குறைய 98% ஒப்புமையாக இருக்குது என்பதை நிரூபித்த பிறகுதான் அவர் கண்ணகி பெருங்கோட்டம் என்கின்ற கோட்டத்தை அறிவிக்கிறார். அப்படி அறிவிக்கும் பொழுது அவர் வந்து புகார் முதல் செஞ்சி வரை என்கின்ற ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்காரு ஐயா கோவிந்தராசனார். அதே போல் வந்து கண்ணகியார் அடிச்சுவட்டில் அப்படின்னு சொல்லி கண்ணகி கோயிலினுடைய தேடுதல் படலத்தை பற்றிய ஒரு விரிவான குறிப்பும் அந்த குறிப்போடு கூடிய அந்த வரைபட அமைப்பையும் அவர் கொடுத்துருக்கிறாரு அவருடைய புத்தகத்தில். இதெல்லாம் படிப்பதற்கு, இதெல்லாம் பார்த்து பேசுவதற்கு இவர்களுக்கு நேரமில்லை. நேரமில்லைங்கிறது என்ன காரணம்னா, இவர்கள் தமிழர்க்கென்று ஒரு வரலாறு அமைந்து விடக்கூடாது, வரலாற்று அழிப்பு நிகழ்த்த வேண்டும், இந்த வேலையெல்லாம் செய்யணும். இப்போ இதுக்கெல்லாம் வந்து தமிழர் தனித்த இனமாக அடையாளப்பட்டு விடக்கூடாது. இதெல்லாம் வந்து கரசேவை வேலைகள். இந்த கரசேவை வேலைகளை திராவிட கூடாரமும் ஆரிய கூடாரமும் வெளிப்படையாக செய்யாமல் மறைமுகமாக செய்கின்றது. இது மாதிரி மறைமுகமாக செய்கின்ற வேலைக்கும் இந்த ஆட்கள் யாரே கம்யூனிச எழுத்தாளர்கள் வேலை செய்கிறாங்க. இவங்க ரெண்டு பக்கட்டும் வேலை செய்கிறாங்க. ஆரிய கூடாரத்துக்கும் வேலை செய்கிறாங்க, திராவிட கூடாரத்துக்கும் வேலை செய்கிறாங்க. தனித்துவமாக திராவிட கூடாரத்துக்கு தனியாக வேலை செய்கிறாங்க, தனித்துவமாக ஆரிய கூடாரத்துக்கு வேலை செய்கிறாங்க. இப்போ தெரியுதா இவர்கள் இந்த தமிழ் மண்ணில் ஏன் தனித்து நின்னா டெபாசிட் இல்லை, டெபாசிட்டில் பாதி கூட வாங்க முடியாத ஒரு சூழலுக்கு போகிறாங்கன்னா, இது போன்ற எந்த முதலாளியை எதிர்த்து அரசியல் பண்ணாங்களோ அதே முதலாளிகளுக்கு வேலை செய்கின்ற ஒரு அமைப்பாக இன்று கம்யூனிசம் மாறிட்டு இருக்கு. அதில் வந்து இந்த Ponmudi விஷயத்தில் வந்து திராவிட முன்னேற்ற கழகமே வெளிப்படுத்த தயங்குகின்ற சில சொல்லாடல்களை, சில முட்டுக்களை கம்யூனிஸ்டுகள் தாராளமாக இறங்கி முட்டு கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். இதுதான் இந்த கம்யூனிஸ்டுகளினுடைய இந்த இழிநிலைக்கு காரணம். ஒரு பக்கத்து வந்து கோபாலபுரத்திற்கு அறிவாலயத்திற்கு அடிமை வேலையும், மறுபுறம் வந்து இந்த RSS Sangh Parivar அமைப்புகளுக்கு கரசேவை வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பதிவு செய்து, இவர்களை கம்யூனிஸ்டுகளை ஒரு பொருட்டாக எடுத்து பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவர்களுடைய இருப்பிடம் வந்து ஒரு ஒட்டுண்ணி செயல்பாடுகளோடு நின்றுச்சு. ஆனாலும் இவர்கள் வந்து பொதுத்தளத்தில் என்ன பண்ணுறாங்க தெரியுமா? நான் முதலாளித்துவத்தை எதிர்க்கிறேன், நான் சில பொது உடைமை அல்லாத தத்துவங்களை எதிர்க்கிறேன், அது செய்கிறேன், இது செய்கிறேன் எப்படிலாம் பேசுவாங்க. இவர்களிடமிருந்து கவனமாக இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துவதற்காகத்தான் இந்த காணொளி பதிவு என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொளி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.